கடவுளை நீங்கள் எப்படி வணங்குவீர்கள்? அதற்கான அர்த்தங்களை தெரிந்து கொள்ளுங்கள். கடவுளை வணங்குவதன் அர்த்தங்கள். இன்றைய ஆன்மீக பதிவில் கடவுளை வணங்கும் முறையின் அர்த்தங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக கடவுளை வணங்குவதற்கு பல்வேறு முறைகள் உள்ளது. அவற்றின் நீங்கள் எப்படி கடவுளை வணங்குவீர்கள் என்பதையும், அப்படி வணங்கினால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். கடவுளை வணங்கும் பொழுது சிலர் கைகளை தலைக்கு மேலே தூக்கி வணங்குவார்கள். ஒரு சிலர் முகத்திற்கு அருகில் வைத்து வணங்குவார்கள். இன்னும் ஒரு சிலர் நெஞ்சிற்கு அருகில் கைகளை வைத்துக் கொண்டு வணங்குவார்கள். இப்படி பல்வேறு முறைகளில் கடவுளை வழிபட்டு வருகிறோம். இவ்வாறு நாம் கடவுளை வணங்கும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அர்த்தங்களை எடுத்துரைக்கிறது. அதனை பற்றி தெரிந்து கொள்வோம். இரு கைகளை தலைக்கு மேலே தூக்கி வணங்கினால் உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை இறைவா என்றும், நீ மட்டுமே எனக்கு துணை என்று இறைவனை சரணடைவதன் வெளிப்பாடு தென்படுகிறது. இரு கைகளையும் முகத்திற்கு அருகில் வைத்து தலை குனிந்து வணங்குவது அடக்கத்தின் வெளிப்பாடு ஆகும். உனக்கு கீழ்தான் எல்லோரும் இருக்கின்றோம் என்றும், இந்த உலகம் உனக்கு கீழ் தான் இயங்குகிறது என்றும் கூறி வணங்குவதன் பொருளாகும். நெஞ்சிற்கு நேராக இரு கைகளையும் வைத்து வணங்கினால் இறைவா உன்னை என் நெஞ்சுக்குள்ளேயே வைத்திருக்கிறேன், எப்பொழுதும் என்னுடனே இருந்து என்னை வழிநடத்தி காப்பாய் என்ற எண்ணத்தை குறிக்கின்றது.